வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். லண்டன் காசல்டன் பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் டீனேஜ் வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரித்தானியாவில் கொக்கோ கோலா பருகுவது ஆபத்தானதா? இது குறித்த ஒரு செய்திக்குறிப்பை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யூரோ மில்லியன் சீட்டெழுப்பில் பிரித்தானியாவைச் சேர்ந்த ஒருவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அவர் இன்னமும் தன்னுடைய பரிசை பெற்றுக்கொள்ளவில்லை என சொல்லப்படுகின்றது. அவரை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார். அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் புதிய வீடுகளை அமைக்கின்ற திட்டம் தாமதமடைந்து வருவதாக புதிய புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. பிரித்தானியாவில் இருக்கின்ற பிரபலமான வங்கியொன்று வீட்டில் இருந்து வேலை செய்யும் தன்னுடைய ஊழியர்களுக்கு முக்கியமான கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவில் கொக்கோ கோலா பருகுவது ஆபத்தானதா? இப்படியான ஒரு கேள்வி வந்து இப்போ கடந்த 2-3 நாட்களாக பரவலாக கேட்கப்படுது. ஏனென்று சொன்னால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், ஐரோப்பாவினுடைய சில முக்கியமான நாடுகளில் வந்து ஏராளமான கொக்கோ கோலா கேனுகள் வந்து மீளப்பெறப்பட்டன. அதில் வந்து குறிப்பிட்ட வகையான ஒரு ரசாயனம் கலந்திருக்குன்னு சொல்லி ஏராளமான கொக்கோ கோலா டின்னுகள் வந்து விற்பனை நிலையங்களில் இருந்து மீளப்பெறப்பட்டிருந்தன. அப்போ பிரித்தானியாவில் வந்து கொக்கோ கோலா விற்கிறது ஆபத்தானதா என்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஒரு பதில் வழங்கி இருக்கிறார்கள். என்னென்று சொன்னால், பெரும்பாலும் பிரித்தானியாவில் வந்து ஆபத்து இல்லை என்றும் குறிப்பிட்ட சில வகையான பச் இலக்கத்தை உடைய கொக்கோ கோலா கேன்கள் மட்டுமே மீளப்பெறுவதற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. அதாவது இரண்டு வகையான பச் இலக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வந்து 328 GE, 328 GE, அதே போல 338 GE. இந்த இரண்டு குறியீட்டு இலக்கங்களை கொண்ட கொக்கோ கோலா கேன்கள் மட்டுமே மீளப்பெறப்பட வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்கள் ஒரு கொக்கோ கோலா can எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொட்டம் பகுதியில் வந்து இந்த இலக்கங்கள் வந்து அடிக்கப்பட்டிருக்கும், இந்த பச் இலக்கம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். எனவே அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் ஏற்கனவே சமீப நாட்களில் கொக்கோ கோலா கேன்கள் வாங்கியிருந்தால் அதனுடைய பச் இலக்கத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு பருகிறது நல்லது. பச் இலக்கம் வந்து 328 GE மற்றும் 338 GE இந்த இலக்கங்களை கொண்ட கொக்கோ கோலா கேன்கள் மட்டுமே மீளப்பெறப்பட வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட விற்பனை நிலையங்கள் இந்த பச் இலக்கத்தை உடைய கொக்கோ கோலா கேன்கள் எந்தெந்த இடங்களுக்கு அனுப்பப்பட்டனவோ அந்தந்த இடங்களுக்கு உரிய முறையில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. யூரோ மில்லியன் சீட்டெழுப்பில் 83 மில்லியன் பவுண்ட்ஸ் வெற்றி பெற்ற பிரித்தானியாவைச் சேர்ந்த நபர் ஒருவரை தேசிய லொத்தர் சபை நேஷனல் லாட்டரி தேடி வருகின்றது. ஏனென்று சொன்னால் அவர் இன்னமுமே வந்து தன்னுடைய பரிசு தொகையை வந்து கிளைம் பண்ணல என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை ஜனவரி மாதம் 24ஆம் தேதி இடம்பெற்ற சீட்டெழுப்பில் பிரித்தானியாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் 83 மில்லியன் பவுண்ட்ஸ் வெற்றி பெற்றிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அவர் தன்னுடைய டிக்கெட்டை வந்து இன்னும் செக் பண்ணி பார்க்கலையோ அல்லது டிக்கெட் எங்கேயா துளைச்சிட்டாரோ தெரியல, இன்னுமே வந்து அவருடைய பரிசு தொகையை வந்து அவர் கிளைம் பண்ணல என்று சொல்லி சொல்லப்படுகின்றது.
வெற்றி இலக்கங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 02 11 19 30 49. திரும்பவும் சொல்கின்றேன், 02 11 19 30 49. இரண்டு லக்கி ஸ்டார் இலக்கங்கள் 03 08. இந்த இலக்கங்களை உடைய டிக்கெட்டை உடையவர் இன்னமுமே வந்து அந்த பரிசு தொகையை வந்து கிளைம் பண்ணலையாம். எனவே நீங்கள் யாராவது யூரோ மில்லியன் டிக்கெட் வாங்கியிருந்தால் உங்களுடைய டிக்கெட்டுகளை வந்து பரிசோதனை செய்து பார்க்கவும். அந்த வெற்றியாளர் நீங்களாக கூட இருக்கலாம். இருந்த போதிலும் கூட நேஷனல் லொட்ரி இப்பொழுது இந்த குறிப்பிட்ட நபரை தேடி வருகின்றது. அவரை வந்து பரிசு தொகையை பெற்றுக்கொள்ளுமாறு அது கேட்டிருக்கின்றது. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன மாதம், அதாவது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பிரித்தானியர் ஒருவர் பரிசு வென்றிருந்தார். அவர் 177 மில்லியன் பவுண்ட்ஸ் பரிசு பெற்றிருந்தார் யூரோ மில்லியன் சீட்டிழுப்பில். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவினுடைய வரலாற்றிலேயே அதிகூடிய தொகையாக யூரோ மில்லியன் சீட்டிழுப்பில் அதிகூடிய தொகையாக 195 மில்லியன் பவுண்ட்ஸ் 2022ஆம் ஆண்டில் வெற்றி கொள்ளப்பட்டிருந்தது. பிரித்தானியாவின் முக்கிய வங்கிகளில் ஒன்றாகிய பார்க்லேஸ் வங்கி தன்னுடைய ஊழியர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றது. அதாவது வீட்டில் இருந்து வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், நீங்கள் மேலதிகமாக இன்னும் ஒரு நாள் ஆஃபீஸுக்கு வந்து வேலை செய்யணும் என்று சொல்லி. பொதுவாக என்ன நடைமுறை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வீட்டிலேருந்து வேலை செய்கிறார்கள் ஒரு கிழமையில வந்து 2 நாட்கள் ஆஃபீஸுக்கு வந்து வேலை செய்யணும், ஏனைய 3 நாட்களும் வந்து வீட்டிலேருந்து வேலை செய்யணும். இப்போ 5 நாள் வேலை செய்தால் 3 நாட்கள் வீட்டிலேருந்து வேலை செய்யலாம், 2 நாட்கள் வந்து ஆஃபீஸுக்கு வந்து வேலை செய்யணும். ஆனால் இப்போ பார்க்லேஸ் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இனிமேலும் 3 நாட்கள் ஆஃபீஸுக்கு வரணும், 2 நாட்கள் நீங்கள் வீட்டிலேருந்து வேலை செய்யலாம் என்று சொல்லி இப்போ 85,000 ஊழியர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறதாம். இந்த 85,000 பேரும் வந்து வீட்டில் இருந்து வேலை செய்பவர்களாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் JP Morgan என்று சொல்லி ஒரு பிரபலமான வங்கி, அமெரிக்க வங்கி உங்களுக்கு தெரியும். அவர்கள் வந்து வரும் மார்ச் மாதத்தில் இருந்து பிரித்தானியாவில் இருக்கின்ற தங்களுடைய ஊழியர்களுக்கு சொல்லியிருக்கிறோம், வரும் மார்ச் மாதத்தில் இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த சிஸ்டமே கிடையாது, இனிமேலும் யாரும் வீட்டிலேருந்து வேலை செய்யவே முடியாது, நீங்கள் வாரத்தில் 5 நாளும் வந்து ஆஃபீஸுக்கு வரணும் என்று சொல்லி அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அவர்களுடைய அறிவிப்பை தொடர்ந்துதான் பார்க்லேஸ் தன்னுடைய 85,000 ஊழியர்களுக்கு இவ்வாறு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. லேபர் அரசாங்கத்தினுடைய முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று புதிய வீடுகளை அமைப்பது. அதாவது அவர்களுடைய திட்டம் என்னென்று சொன்னால், அடுத்து வரும் 5 வருடங்களில் அடுத்த தேர்தல் வராக்கு முதல் 1.5 மில்லியன் வீடுகள், அதாவது 15 லட்சம் புதிய வீடுகள் அமைத்து வீடுகள் இல்லாதவர்களுக்கு வழங்குவதுதான் லேபர் அரசாங்கத்தினுடைய திட்டம். ஆனால் லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் முடிஞ்சது, இன்னமுமே வந்து அந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கப்படையலை, அதுக்கான ஒரு ஒழுங்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படையலை என்று சொல்லி இப்பொழுது லேபர் அரசாங்கத்தின் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் 2024ஆம் ஆண்டினுடைய இரண்டாவது அரையாண்டு பகுதியில், அதாவது கடைசி 6 மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரித்தானியாவில் அமைக்கப்பட்டு வந்த புதிய வீடுகளினுடைய எண்ணிக்கை வந்து சடுதியாக வீழ்ந்திருக்கிறதாம். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால், லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு புதிய வீடுகள், ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த புதிய வீடுகள் வந்து அமைக்கிற பணிகள் வந்து மிகவும் வீழ்ச்சி அடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையான அந்த 6 மாத கால பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரித்தானியாவில் மொத்தமாக 1,07,000 வீடுகள் மட்டும்தான் அமைக்கப்பட்டிருக்காம். 1,07,000 வீடுகள் மட்டும். இது வந்து முதல் 6 மாதங்களோட ஒப்படைக்குள்ள 10% வீழ்ச்சியாம். எனவே புதிய அரசாங்கம் வந்த பிறகு இந்த தொகை உண்மையிலேயே அதிகரிச்சிருந்திருக்கணும். வீடுகள், புதிய வீடுகளினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருந்திருக்கணும். ஆனால் இருக்கிறதையும் விட குறைவாக போயிருக்கிறது என்றுதான் இதில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. எனவே லேபர் அரசாங்கத்தினுடைய கொள்கை அடுத்த தேர்தலுக்கு முதல் 15 லட்சம் வீடுகள் அமைக்கணும் என்று சொல்லி அந்த பணிகள் இன்னமுமே வந்து ஆரம்பிக்கப்படவில்லை. எனவே குறிப்பிட்ட அந்த இலக்கு லேபர் அரசாங்கத்துக்கு மிகவும் கடினமான ஒரு இலக்காக இருக்கும் என ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், 2022ஆம் ஆண்டில் 1,28,708 வீடுகள் அமைக்கப்பட்டதாம் யூகேல, புது வீடுகள். அது வந்து 2023ஆம் ஆண்டில் குறைவடைஞ்சிருக்குது. அது எவ்வளோ ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,19,253, 1,19,253 2023ஆம் ஆண்டில். அதுவே 2024ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,07,426 இவ்வளவு வீடுகள் தானாம் அமைக்கப்பட்டிருக்காம். அந்த எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டில் மேலும் குறைவடைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே லேபர் அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்தபடி 15 லட்சம் வீடுகளை அமைப்பார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் கடந்த 7 நாட்களில், அதாவது ஜனவரி மாதம் 23ஆம் திகதியிலிருந்து ஜனவரி மாதம் 29ஆம் திகதி வரையான 7 நாட்களில் பிரான்சிலிருந்து யாருமே பிரித்தானியா நோக்கி வந்திருக்கவில்லை என ஹோம் ஆபீஸ் அறிவித்திருக்கின்றது. எந்த ஒரு படகும் ஆங்கில கால்வாயை கடக்கின்ற முயற்சியில் ஈடுபடவில்லை எனவும் எவரும் பிரித்தானியாவுக்குள் வர முயற்சி செய்யவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டன் காஷல்டன் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் டீனேஜ் வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். தெற்கு லண்டனில் இருக்கும் காஷல்டன் நகரில் இன்று ஜனவரி மாதம் 30ஆம் தேதி காலை 11:30 அளவில் அங்கு இருக்கக்கூடிய கிரீன் ரைட் லேன் அந்த ஒரு தெருவில் வந்து இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இனம் தெரியாத நபர்கள் இந்த டீனேஜ் வயதுடைய இளைஞர் மீது மோசமான முறையில் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பியோடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர்கள் இன்னமுமே வந்து போலீசாரினால் கைது செய்யப்படவில்லை. குறிப்பிட்ட இந்த தெரு கிரீன் ரைட் லேன் வந்து இப்பொழுது 2 பகுதிகளும் மூடப்பட்டிருப்பதாக, இந்த செய்தி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை மூடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனவே இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞர் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். குற்றவாளிகள் இன்னமும் கைது செய்யப்படவில்லை.
நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.